Rajanagam அல்லது கருநாகம்னு சொல்லுவாங்க. இது வந்து தென்கிழக்கு ஆசிய பகுதிகளில் வசிக்கக்கூடிய ஒரு பாம்பு இனமாகும். இதுவே உலகின் மிக நீளமான நச்சுப்பாம்பு ஆகும். இது சுமார் ஆறு புள்ளி ஏழு மீட்டர், அதாவது இருபத்தி ரெண்டு அடி வரைக்கும் வளரக்கூடியது. பொதுவாக அடர்ந்த காட்டு பகுதிகளிலேயே வாழும் இந்த வகை பாம்புகள் மற்ற பாம்புகளையே பெரும்பாலும் உணவாக உட்கொள்கிறது. இந்த ராஜநாகத்தினுடைய நஞ்சினுடைய தன்மை ஒரே கடியில ஒரு மனுஷனை கொல்லக்கூடியது. இதன் கடியால் இறப்பு நேரிடும் சதவீதம் பார்த்தீங்கன்னா எழுபத்தைந்து சதவீதம் வரைக்கும் இருக்கும். ஒருத்தரை வந்து Rajanagam கடிச்சிருச்சு அப்படின்னா எழுபத்தைந்து சதவீதம் வரைக்கும் அவரை காப்பாத்துறதுக்கான வாய்ப்பு கிடையாது. அடுத்ததா பாத்தீங்கன்னா ராஜநாகத்தினுடைய உடல் அமைப்பு. பொதுவாக இந்த பாம்புகள் பன்னெண்டு முதல் பதிமூணு அடி நீளம் வரை வளர்கின்றன. ஆறு கிலோ வரைக்கும் எடை கொண்டதா இருக்கும். இவற்றில் தென் தாய்லாந்து நாட்டில் உள்ள நகோன்சி தமாராத் மலையில் பிடிபட்ட ஒரு பாம்பு பதினெட்டு அடி நீளம் இருந்துச்சு. இதற்கு மேலாக லண்டன் உயிரின காட்சி சாலையில இருந்த ஒரு பாம்பு வந்து பதினெட்டு புள்ளி எட்டு அடி நீளம் இருந்ததாகவும் சொல்லப்பட்டிருக்கு. இவை பெரும்பாலும் மஞ்சள் கலந்த பழுப்பு அல்லது பாசியின் பச்சை நிறத்திலான உடலில் மஞ்சள் கலந்த வெள்ளை நிறத்திலான பட்டைகளுடன் காணப்படுகின்றன. இப்பாம்புகள் மிக பெரிய கண்களுடன் வட்ட வடிவ கட்பார்வை கொண்டவையாக இருக்கும். தோலில் பாம்பு செதில்கள் காணப்படும். பாம்புகளில் இச்செதில்களின் எண்ணிக்கையும் மற்றும் வடிவமும் ஒரு இனத்திலிருந்து மற்றொரு இனத்தை வேறுபடுத்தி கண்டறிய உதவுகிறது. இந்த நிற அமைப்பு இளம் பருவத்தில் மிகவும் சற்று வெளிச்சமாக காணப்படும். ஆண் இனம் பெண்ணை விட அதிக நீளமாகவும் தடிமனாகவும் இருக்கின்றன. இவற்றுடைய வாழ்நாள் பார்த்தீங்க அப்படின்னா இருபது ஆண்டுகள் வரைக்கும் உச்சபட்சமா உயிர் வாழக்கூடியது இந்த Rajanagam. அடுத்ததா பாத்தீங்கன்னா ராஜநாகத்தினுடைய பழக்க வழக்கங்கள். இவை தென்கிழக்கு ஆசிய நாடுகளில் பரவலாக காணப்படுகிறது. இந்தியாவுல மேற்கு தொடர்ச்சி மலைக்காடுகள்ல காணப்படுகிறது. தமிழ்நாட்டுல திருநெல்வேலி மாவட்ட மாஞ்சோலை மலைக்காடுகளிலும் காணப்படுகிறது. பெரும்பாலும் அடர்ந்த காட்டு பகுதிகளிலேயே வசிக்கும் இவை நீர் நிறைந்த பகுதிகளை ஒட்டியே தனது வாழ்விடத்தை அமைத்துக் கொள்கிறது. பெருகி வரும் காடுகளை ஆக்கிரமிக்கும் முறைகளால இந்த Rajanagam அழிந்து கொண்டே வருகிறது. அடுத்ததா பாத்தீங்கன்னா ராஜநாகத்தினுடைய வேட்டையாடும் முறை. இந்த இனமானது மற்ற பாம்புகளைப் போலவே தனது இரையை அதன் மணத்தை கொண்டு அறிகிறது. இதன் இரட்டை நாக்குகளில் மணம் தரும் வேதிப்பொருட்களை உணரும் நுகரணுக்கள் உள்ளன. இவற்றில் இருந்து வரும் செய்தியை வாயின் மேல் அன்னத்தில் உள்ள யாக்கோப்சன் உறுப்பு என்னும் நுகர்பொறி உணர்கிறது. தன் இரையின் மணத்தை உணர்ந்த பின் இரட்டை நாக்கை அசைத்து இரு காது கேள்வி போல் ஸ்டெரோ உணர்ந்து துல்லியமாய் இரை எங்குள்ளது என்று உணர்கிறது. இதன் நுண்ணிய பார்வை திறன் முன்னூறு அடிக்கு அப்பால் உள்ள இரையின் சிறு அசைவை கூட அறியும் திறன் கொண்டது. மற்ற பாம்புகளைப் போலவே இவற்றிற்கும் நான்கு புறமும் வாய்த்தசைகள் விரியும் அமைப்பு உள்ளது. இதன் மூலம் இவை முழு இரையையும் ஒரே முறையில் விழுங்கி விடுகின்றது. மேலும் இதன் வாய் தசைகள் இதன் தலையை விட பெரியதாக விரியும் தன்மை கொண்டவை. பெரும்பாலும் நாள் முழுவதும் வேட்டையாடும் இவற்றை இரவில் காண்பது அரிது. இவை ஒரு முறை உணவை உட்கொண்டால் அதன் பிறகு பல நாட்கள் உண்ணாமல் உயிர் வாழும் தன்மை கொண்டவை. அடுத்ததா பாத்தீங்கன்னா தற்காப்பு முறை. இப்ப Rajanagam வந்து தன்னைத்தானே பாத்துக்கணும் இல்லைங்களா? காட்டுக்குள்ள வந்து எந்த ஒரு உயிரினமா இருந்தாலும் இன்னொரு உயிரினத்தை வேட்டையாடி தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும். அந்த மாதிரியான சூழ்நிலையில Rajanagam தன்னைத்தானே எப்படி பாதுகாத்துக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொதுவா வகை பாம்புகள் வந்து இரையை தவிர மற்ற விலங்குகள் எதையுமே வந்து தாக்குறது கிடையாது தேவையில்லாம. அதுக்குன்னு வந்து தேவையில்லாம சீண்டிக்கிட்டு இருந்தாலும் சும்மா விடாது. இதனுடைய வழியில வந்து எதிரிகள் ஏதாவது குறுக்கிட்டுச்சு அப்படின்னா தன்னை தானே காப்பாத்திக்கிறதுக்காக தன்னுடைய உயரத்தை தூக்கி காமிக்கும். தன்னுடைய உடல் எத்தனை உயரம் இருக்குன்னு சொல்லிட்டு எட்டு அடியில இருந்து பத்து அடி உயரம் வரைக்கும் நின்று காமிக்கக்கூடியது. அதை பார்த்தும் போகல அப்படின்னா சத்தத்தை எழுப்பும் முஸ் புஸ் என்று. அந்த சத்தத்தை கேட்டுமே மற்ற விலங்குகள் செல்லவில்லை என்றால் தன்னுடைய விஷத்தை அந்த விலங்கின் மீது தாக்கிவிடும். சோ வந்து முதல் கட்டமா நின்று எச்சரிக்கை பயத்தை காட்டுது, ரெண்டாவது தடவை சத்தம் கொடுத்து எச்சரிக்கை கொடுக்குது, மூன்றாவது முறையா தான் எதிரியை வீழ்த்துகிறது. இல்லைன்னா அதனுடைய உயிர் பறி போயிடும் இல்லைங்களா? சோ இந்த மாதிரி தன்னுடைய உயிரை வந்து தற்காத்துக்குது இந்த ராஜநாகங்கள். அடுத்ததா வந்து ராஜநாகத்தினுடைய நஞ்சு பத்தி பார்த்துக்கலாம். இதனுடைய நஞ்சானது மிக கொடியது. தனது ஒரே கடியில ஒரு மனுஷனை கொல்லக்கூடியது அப்படின்னு ஆல்ரெடி பார்த்திருப்போம். அடுத்ததா பாத்தீங்கன்னா ஒரு கடியில கொல்லக்கூடியதும் இல்ல அதுல இருந்து தவறுறாங்க தப்பிக்கிறாங்க அப்படின்னா கோமா நிலைக்கும் கொண்டு போய் விடக்கூடியது. இது வந்து ஆசிய யானைகளை கடிச்சுது அப்படின்னா மூணு மணி நேரத்துல இறந்துரும். சோ இவ்வளவு ஒரு மிக கொடிய விஷம் கொண்டதுதான் இந்த Rajanagam. இது வந்து ஆப்பிரிக்காவுடைய கருப்பு மாம்பா பாம்புகளை விட ஐந்து மடங்கு அதிகமானது அப்படின்னு சொல்றாங்க. ஒரு முறை எதிரியை கடிக்கும் பொழுது ஏறத்தாழ ஆறு முதல் ஏழு மில்லி அளவு நஞ்சை உடலில் செலுத்த வல்லது. இதன் காரணமாகவே இதன் எதிரிகள் உடனடியாக மரணத்தை தழுவுகின்றனர். இதன் நஞ்சை முறிக்க இதுவரை இரண்டு மருந்துகளே கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. முதலாவது தாய்லாந்து நாட்டில் இயங்கும் செஞ்சிலுவை சங்கம் கண்டுபிடித்தது. மற்றொன்று இந்திய மத்திய ஆராய்ச்சி மையம் கண்டுபிடித்தது. ஆனால் இவை இரண்டும் பரவலாக கிடைக்காத காரணத்தால் இதன் கடிபட்ட பலரும் இறந்து விடுகின்றனர். அடுத்ததா பாத்தீங்கன்னா ராஜநாகத்தினுடைய இனப்பெருக்கம். இந்த இனம் முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கக்கூடியது. தாய் ராஜநாகமானது தனது நீல உடல் முழுவதையும் மலை அடுக்கு போல ஒரு வட்டமா சுட்டி கொண்டு அதன் உள்ளே முட்டைகளை இடுகின்றது. ஒரே நேரத்தில் இருபதுல இருந்து முப்பது முட்டைகள் வரும் இடும். தாய் தான் இட்ட முட்டைகளை வேறு ஒரு விலங்குகளிலிருந்து பாதுகாத்து அதற்குள்ளேயே வெப்பம் சீராக மாறாமல் இருபத்தி எட்டு டிகிரி செல்சியஸ்ல இருக்குமாறு காய்ந்த இலைகளை குவித்து அதனுள் முட்டைகளை வைத்திருக்கும். இதை போன்றதொரு கூட்டை வேற எந்த ஒரு உயிரினத்தினாலையும் இது வரைக்கும் கட்ட முடியல. வேற ஏதாவது ஒரு ஆபத்தான விலங்குகள் வந்தா மட்டும்தான் எந்திரிக்குமே தவிர மற்ற நேரத்துல அடை காக்கிறத விட்டு எந்திரிக்கவே எந்திரிக்காது இந்த பாம்புகள். இந்த பாம்பினுடைய இனச்சேர்க்கை காலம் பாத்தீங்கன்னா ஜனவரியில இருந்து மார்ச் வரைக்கும் நடக்கும். இது வந்து எப்ப முட்டையிடும்னு பாத்தீங்க அப்படின்னா ஏப்ரல்ல இருந்து மே மாசத்துக்குள்ள முட்டையிட்டுரும். ஓகே, இது வரைக்கும் வந்து ராஜநாகத்தின் பத்திய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. அடுத்ததா Rajanagam கடிச்சிருச்சு அப்படின்னா அடுத்த கட்டமா முதலுதவி என்ன செய்யணும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கடித்த இடத்துக்கு மேல கயிறை கொண்டு கட்ட வேண்டும். அதாவது அந்த இடத்துல இருந்து விஷம் மூவ் ஆகாம இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சில டாக்டர் இதுலயே குழப்புறாங்க. சிலர் கட்டுன்னு சொல்றாங்க, சிலர் கட்டாதன்றாங்க. என்னவோ ரொம்ப டைட்டா கட்டாம ஒரு நார்மலா கட்டு போட்டு அதிகபட்சமா அருகில் இருக்கக்கூடிய மருத்துவமனைக்கு கொண்டு செல்றது ரொம்ப ரொம்ப சிறந்தது. அவங்களாம் நடந்து போறது அந்த மாதிரியான வேலைலாம் செய்யக்கூடாது. பாம்பு கடிச்சிருச்சா முடிஞ்ச வரைக்கும் அவங்கள வந்து நேரா நிக்க வைக்கிறது நல்லது. ஏன்னா தலைக்கு விஷம் ஏறாம இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ வந்து நம்ம அதிகபட்சம் வந்து கடிச்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத விட அது கடிக்காம இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான விஷயத்தை முறைப்படுத்துறது ரொம்ப நல்லது. சிட்டிகளில் வாழ்றவங்க வந்து அதிகபட்சம் பாம்புகளை பார்க்கறதே கடினம். ஒன்று ரெண்டு எங்கேயாவது ரேரா பார்க்கலாம். கிராமப்புறங்களில் இருக்கக்கூடியவங்க சில பாம்புகளை பார்க்கறதுக்கு கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்கும். அதிகமான வந்து விறகு, ரொம்ப ஒரு புதரா இருக்கக்கூடியது, வீட்டுக்கு அருகில் அந்த மாதிரி எதுவும் இல்லாம வீட்டு பக்கத்துல தூய்மையா வச்சுக்கிட்டோம் அப்படின்னாலே நமக்கு பாதி பிரச்சனை முடிஞ்சு போயிடும். அப்படியும் ரேரா ஏதாவது தாண்டி உள்ள வருது, நம்ம டிராவல் ஆகுது, சின்ன இடம் தான் இருக்குன்னா அதை நம்ம பார்த்து கண்டறிஞ்சு லைட் ஃபெசிலிட்டியோட பாதுகாப்பா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகேங்க, இது வரைக்கும் வீடியோ பார்த்துருப்பீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல சொல்லுங்க. என்ன இது வரைக்கும் நீங்க சொல்லப்பட்ட விஷயங்கள் வந்து உங்களுக்கு போதுமான தகவல் கிடைச்சிருக்கா, இல்லைன்னா பார்ட் டூ வேணும்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு அதுவும் கொடுக்க தயாராக தான் இருக்கும். புதுசா பார்க்கக்கூடிய வியூவர்ஸ் மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.